உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறைவார்த்தை இரண்டு. கடவுள் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர் கடவுளை நாடுபவர் எவராவது உண்டோ என்று பார்க்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அன்பு நிறைந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாள் உம்மை தேடி வரும் பொழுது விண்ணக அன்பினால் எங்களை நிரப்பி விண்ணக பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய ஞானத்தை எங்களுக்கு தந்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்று இருந்த நேரங்களிலெல்லாம் எங்களை பலப்படுத்தினீரே. ஊக்கமற்ற நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுதெல்லாம் எங்களுக்கு ஊக்கம் பெற செய்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களோடு இணைந்து உம்மை ஆராதித்து உம்மை போற்றி உம்மை புகழ்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி செயலாற்றவும் உமது வார்த்தைகளை கடைபிடிக்கவும் அருமையான தருணத்தையும் பாக்கியத்தையும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏழை எளிய மக்களாய் இருந்த ஒவ்வொருவரையும் உயர்த்தி இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படிப்பட்ட மக்களை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமது வார்த்தையின்படி ஆலோசனை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கின்றீர், மெய்யான தெய்வமாக இருக்கின்றீர், மெய்யான வழியில் நடத்தக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். இம்மானுவேலின் தெய்வமாக எங்களோடு கூட அமர்ந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே யார் யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் நீர் ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நீர் கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் நடுவிலே உறைவிடத்தை நீர் நிறுத்தி இருக்கின்றீர். எங்கள் நடுவிலே தங்குவதற்கு ஆசைப்பட்டு உமது சாயலாக மனிதரை உருவாக்கி அவர்களுடைய உள்ளத்தில் குடியிருக்கக்கூடிய அன்பு தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். லேவியர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன், நான் உங்களை வெறுப்பது இல்லை என்று வாக்கு கொடுத்து எங்களை வெறுக்காதபடி உமது உறைவிடத்தை எங்கள் நடுவிலே நிறுவி எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியாக கடந்து வந்து இருளை அப்புறப்படுத்திய தெய்வமே, இதோ பாவிகளாக உமது திரு சமூகத்தில் நிற்கிறோம் அப்பா. நேற்றைய பொழுதிலே நாங்கள் எத்தனையோ முறை விழுந்த பிறகும் இந்த புதிய நாளை காண உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய குற்றங்களையும் பலவீனங்களையும் பாவ பழக்க வழக்கங்களையும் இதோ கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவிகளாக இருந்து பாவிகளாக மரித்து நாங்கள் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களுடைய பாவங்களுக்கு கழுவாக, எங்களுடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரியிலே ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றாரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரம் சுவாமி. அதே பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் நான் பாவம் செய்திருக்கின்றேன், நான் பாவியாக இருக்கின்றேன், குற்றமுற்ற நெஞ்சோடு இருக்கின்றேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து உமது பொற்பாதம் விழுந்து வணங்கி உம்மை ஆராதித்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களையும் நீர் மன்னித்து தூய்மைப்படுத்தி உமது முகத்தின் ஒளியை அவர்கள் மீது ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை மட்டும் உணர்ந்தால் போதும், என் ஆண்டவருடைய பலன் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி என் ஆண்டவரோடு கூட இருந்து என் ஆண்டவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றையும் செய்து எல்லாவற்றையும் இந்த நாளிலே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பலத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு எல்லாமாய் இருக்கின்றார், ஆற்றலாய் இருக்கின்றார் என்று சொல்லி உம்மை புகழ்ந்து போற்றி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், தம்பிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தங்கைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அனைத்து பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏழைகளுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், வறியவருக்கு அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே என்று. ஆம் தகப்பனே, ஏழை எளிய மக்களுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், கோட்டையாக இருக்கின்றீர், அவர்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, வறியவருக்கும் துன்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் உடைந்து போய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கும் கண்ணீரோடு இருந்து என் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களுக்கும் நீர் உறைவிடம் அமைத்து தருகின்றீரே சுவாமி. இதோ அநேக பிள்ளைகள் படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிறார்களே, ஐயோ நான் படிக்க வேண்டுமே, நன்றாக படித்து நான் நல்ல மதிப்பெண்கள் பெற்று இந்த உலகத்தில் நானும் ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமே, என்னுடைய தாய் தந்தையருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறேன் என்று சொல்லி கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகள் உண்டு. நன்றாக படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் உண்டு, மாணவ மாணவிகள் உண்டு, கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு. அவர்களுக்கு ஞானத்தின் ஆவியை கொடுத்து அவர்கள் எழுதக்கூடிய அந்த பரீட்சையிலே நல்ல மதிப்பெண்களை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நீதிபதிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், அட்வொகேட்டுகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பொய் பேசாதபடி நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் இருந்தும் தங்களுடைய குடும்பத்திற்கு மற்றவர்களை ஏமாற்றி அதன் வழியாக வரக்கூடிய பணத்தை பெற்றுக்கொண்டு சாபத்தை கொண்டு வராதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. காவல் துறையில் பணியாற்றி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பணத்திற்கு ஆசைப்பட்டு தன்னுடைய மதிப்பையும் தாய் தகப்பனுடைய பெயர்களையும் கெடுத்து விடாதபடி நேர்மையோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அரசியல்வாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு போதிய நல்ல கர நல்ல செயல்களை செய்யவும் நல்ல சட்ட திட்டங்களை கொண்டு வரவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை புரிந்து கொண்டு அது ஆண்டவருக்கு பயந்து நடக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, ஆபரேஷனுக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, இந்த ஆபரேஷனுக்கு நான் போகிறேனே, நான் திரும்பி வருவேனா, என்னுடைய பிள்ளைகளை யார் பார்ப்பார், என்னுடைய கணவரை யார் பார்ப்பார், என்னுடைய மனைவியை யார் பார்த்துக் கொள்வார்கள், கொடூரமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனே என்றும் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எரேமியா பதினைந்து இருபதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, நீர் எங்களை விடுவிக்க எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களை காக்க எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றீர், எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் நினைவாய் இருக்கின்றீர், துன்பத்தில் உறைவிடம் அமைத்து தருகின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. நோயுற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து இந்த நோய்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் பாவ பழக்க வழக்கங்கள் விழுந்து விடாதபடி தாங்கிக் கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே எங்களை உமது மகனாக மகளாக மாற்றிக்கொள்ளுங்க தாய் தகப்பனே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்தி உங்களுக்கு பாதுகாப்பாகவும் கேடயமாகவும் இருப்பாராக. ஆமேன்.